வணக்கம். இது Lbbaikudikadu அப்படிங்கிற ஒரு ஊரில் நம்ம போட்டு கொடுத்துருக்கிற ஒரு 4 கிலோவாட்டு ஆன் கிரிடு சிஸ்டம். இந்த ஆன் கிரிடு சிஸ்டத்தை பற்றி முதல்ல விசாரிக்கும் போதே வாடிக்கையாளரில் நிறைய பேர் இன்னும் குழப்ப நிலையிலே இருக்காங்க. எதுக்கு சார் நம்ம அந்த ஆன் கிரிடு சிஸ்டம்னு ஒன்று போட்டு இபி கனெக்ஷனோட டைஅப் வச்சுக்கிட்டு இபிக்கு நமக்கு ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டுக்கிட்டு இந்த மாதிரி லோடு தேவைன்னா லோடை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு எதுக்கு நம்ம தேவையில்லாத வேலை பண்ணணும்? சோலார் பேனல் நம்ம வீட்டுக்கு வாங்க போகிறோம், அதில் வரக்கூடிய பவரை ஃபுல்லாக பேட்டரியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம தேவைக்கு யூஸ் பண்ண போகிறோம். இபியில் கரண்ட்டு வந்தால் என்ன, வரட்டா என்ன, நம்ம பாட்டுக்கு சொந்தமாக சோலாரை உற்பத்தி பண்ணி யூஸ் பண்ணால் என்ன அப்படின்னு நிறைய வாடிக்கையாளர்கள் கேட்குறாங்க. இந்த அடிப்படையான ஒரு புரிதல் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த ஆன் கிரிடு சிஸ்டம் பேட்டரி வச்சு நமக்கு நாமே சோலார் உற்பத்தி பண்ணக்கூடிய ஆஃப் கிரிடு சிஸ்டம் ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு சோலார் பேனல்லேருந்து மின்சாரம் வருது அப்படின்னா இந்த ஆஃப் கிரிடு சிஸ்டத்தில் போகும்போது 72% தான் அதிகபட்சமாக நமக்கு கிடைக்கும். ஒரு 1000 வாட்டு பேனல் போடுறோம் அப்படின்னா அதில் 72% தான் நம்மளால் உள்ளபடி உற்பத்தி பண்ண முடியும். ஒரு கிலோவாட் ஆன் கிரிட் சிஸ்டத்தில் நம்ம போட்டோம்னா ஒரு நாளைக்கு சராசரியாக 4.2லேருந்து 5 யூனிட் வரைக்கும் உற்பத்தி பண்ண முடியும். இதுவே ஒரு கிலோவாட்டு ஆஃப் கிரிட் சிஸ்டமாக போட்டோம்னா ஒரு நாளைக்கு சராசரியாக 2.5லேருந்து 3 யூனிட் தான் உற்பத்தி பண்ண முடியும். அதே மாதிரி ஆன் கிரிட் சிஸ்டத்தில் மின்சாரத்தோட இபி மின்சாரத்தோட சேர்ந்து இந்த சிஸ்டம் ஒர்க் பண்ணுறதுனால ஒரு 4 கிலோவாட் சிஸ்டம் நீங்கள் போட்டால் கூட 7 கிலோவாட்டு 8 கிலோவாட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4 கிலோவாட்டுக்கு எவ்வளவு அந்த இன்வெர்ட்டருக்கு தங்குதோ சோலார்லேருந்து பவர் வருதோ அதை பூரா எடுத்துக்கிடும். எக்ஸஸாக வேணும்னா இபிலேருந்து தான் எடுத்துக்கிடும். அதனால் ஒன்றும் குறை வராது, ஓவர்லோடுன்ற பிரச்சனையே வராது. ஆனால் ஆஃப் கிரிட் சிஸ்டம் போட்டுட்டிங்க அப்படின்னா அட்வைசபிள் என்னென்னா ஒரு 50% ஆஃப் the inverter கெப்பாசிட்டியை யூஸ் பண்ணணும். உதாரணமாக நீங்கள் ஒரு 4 கிலோவாட் இன்வெர்ட்டர் போட்டிருக்கீங்கன்னா 2 கிலோவாட் தான் லோடு கொடுக்கணும், அதுக்கு மேலே நீங்கள் கொடுக்க முடியாது. மூணாவது என்னென்னா ஆஃப் கிரிட் சிஸ்டம் எல்லாத்துக்குமே பேட்ரி வைக்கணும். ஆன் கிரிட் சிஸ்டத்துக்கு பேட்டரியே கிடையாது, மெயின்டெனன்ஸு குறையுது. இப்போ லெட் ஆசிட் பேட்ரி போடுறீங்க அப்படின்னா தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும் 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒருக்க. மொதல் வருஷம், ரெண்டாவது வருஷம் மாதம் மாதம் தண்ணி ஊற்றுற மாதிரி வந்துடும். மூன்றாவது வருஷம் நாலாவது வருஷம்லாம் ரொம்ப கவனமாக நீங்கள் பராமரிக்கணும். லெட் ஆசிட் பேட்ரி மொதல் வருஷம் 72% உங்களுக்கு எஃபிஷியன்சியாக இருக்கும். ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் நாலாவது வருஷம் போகும்போது 40% அளவு கூட வந்துடும். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட் பேட்ரி வந்துடுச்சு. அப்படி நம்ம போட்டு நம்ம ஆஃப் கிரிட் சிஸ்டம் போடும்போது ஓரளவுக்கு பெர்ஃபார்மன்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஆரம்பகட்ட முதலீடு இருக்குது பார்த்தீங்களா, 2 மடங்கு அதிகமாக இருக்கும். இதில் ஒரு 4 கிலோவாட் சிஸ்டம் ஒரு 2.5 லட்ச ரூபா 2.75 நம்ம போட்டுடலான்னா, இதே ஆஃப் கிரிட் சிஸ்டம் நீங்கள் போடுறீங்கன்னா 4 கிலோவாட் சிஸ்டத்துக்கு கிட்டத்தட்ட நெருக்கி 5 லட்ச ரூபா வந்துடும். ஏன்னா ஒரு கிலோவாட்டுக்கு ஒரு லித்தியம் பேட்ரி போடணும்.